kamal ஐ பொறுத்தவரை கமர்ஷியலாக நடித்து வெற்றி பெற்று லாபத்தை பார்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் அல்ல. எத்தனை வருடங்கள் ஆனாலும் பேசும் படமாக சாதனை படைக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர். அப்படி இவருடைய கேரக்டரில் எத்தனையோ படங்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட இவரை வைத்து மணிரத்னம் முப்பத்தி நான்கு வருடங்களுக்கு முன் எடுத்த நாயகன் படம் இப்பொழுதும் பெயர் பெற்று வருகிறது. அந்த வகையில் மறுபடியும் இவர்களுடைய கூட்டணியில் தற்போது தக் லைஃப் படம் உருவாகி வருகிறது. Rajkamal films international, Madras talkies மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து தயாரிக்கும் படம் தக் லைஃப். நடிகர் கமல்ஹாசன், சிலம்பரசன், த்ரிஷா, அபிராமி, நாசர், கௌதம் கார்த்திக், ஐஸ்வர்யா லட்சுமி, ஜோஜு ஜார்ஜ் உள்ளிட்ட பலர் நடித்து வருகின்றனர். ஒளிப்பதிவாளர் ரவி கே சந்திரன் ஒளிப்பதிவு செய்ய, படத்தொகுப்பாளர் ஸ்ரீதர் பிரசாத் எடிட் செய்ய, ஏ ஆர் ரகுமான் இப்படத்துக்கு இசையமைக்கிறார். இப்படத்தை மணிரத்னம் எழுதி இயக்குகிறார். தக் லைஃப் படத்தின் மூலம் முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பின்னர் கமல்ஹாசன் மற்றும் மணிரத்னம் ஆகியோர் மீண்டும் ஒன்று சேர்ந்துள்ளது உலக அளவில் மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்துள்ளது. ஏனெனில் மும்பையில் கோலுச்சே தாதா தமிழர் வரதராஜ முதலியாரின் வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கமல்ஹாசனை வைத்து மணிரத்னம் இயக்கிய நாயகன் திரைப்படம் உலகளவில் கல்ட் பிலிமாக பார்க்கப்படுகிறது. இதையடுத்து தற்போது தக் லைஃப் படம் கவனம் ஈர்த்துள்ளது. ஆரம்பத்தில் தக் லைஃப் படத்தில் jayamravi, துல்கர் சல்மான், சித்தார்த் ஆகியோர் நடிப்பதாக இருந்தது. ஆனால் தக் லைஃப் படத்தில் சிம்பு இணைவது உறுதியானவுடன் நடிகர் jayamravi வெளியேறினார். பின்னர் துல்கரும் தான் விலகுவதாக அறிவித்து அதிர்ச்சியளித்தார். நடிகர் சித்தார்த் வெளிப்படையாகவே அனைவரும் தெரிந்து கொள்ளும்படி படத்திலிருந்து விலகுவதாக தனது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டு அதிர்ச்சியளித்தார். இதற்கு பல காரணங்கள் உள்ளது என சினிமா வட்டாரத்தில் பேச்சடிப்பட்டது. இந்நிலையில் வி கே சுந்தர் அப்டேட்ஸ் என்ற பெயரில் நடத்தி வரும் யூடியூப் சேனலில் மூத்த சினிமா பத்திரிகையாளரும் மக்கள் தொடர்பாளருமான வி கே சுந்தர் அதற்கான காரணம் குறித்து தனது பதிவில் பேசியுள்ளார். அதில் jayamravi தக் லைஃப் படத்திற்கு முன் பொன்னியின் செல்வனில் ஒப்பந்தமான போதே பிரச்சனை எழுந்தது. பொன்னியின் செல்வனில் சிம்பு இணைவதாக தகவல் பரவியதை அடுத்து தான் விலகுவதாக jayamravi தெரிவித்தார். jayamraviயின் விலகல் குறித்து செய்தி அறிந்த சிம்பு தான் பொன்னியின் செல்வன் படத்திலிருந்து விலகிக் கொள்வதாக அறிவித்துவிட்டார். இதையடுத்து jayamraviயிடம் அவரது தந்தையும் கமல்ஹாசன் தொடங்கி பலரும் பொன்னியின் செல்வன் படத்திற்கு முயற்சி எடுத்து முடியாமல் போய்விட்டது. இந்த வாய்ப்பு வாழ்க்கையில் ஒருமுறைதான் கிடைக்கும் என்று சொன்னதால் jayamravi பொன்னியின் செல்வன் படத்தில் நடித்தார். படம் பெரிய வெற்றி பெற்றதை தொடர்ந்து மகிழ்ச்சியாக தக் லைஃப் படத்திற்கு வந்து வேலை செய்ய தொடங்கினார் jayamravi. பொன்னியின் செல்வன் படத்தில் சிம்புவை நடிக்க வைக்க முடியாமல் போனதை எண்ணி மணிரத்னம் தக் லைஃப் படத்தில் சிம்புவை கமிட் செய்தார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்த jayamraviக்கு சிம்பு இந்த ப்ராஜெக்டில் இருப்பது தெரிந்தவுடன் அவர் வெளியேறிவிட்டார். அவர் ஏன் வெளியே வந்தார் என்றால், சினிமாவில் நைட் பார்ட்டி ஒன்றில் சிம்புவால் jayamraviக்கு ஒரு மோசமான அனுபவம் ஏற்பட்டுள்ளது. அதனால் இண்டஸ்ட்ரியில் இருக்கும் வரை சிம்புவை நேரடியாக பார்ப்பதோ சேர்ந்து வேலை செய்வதோ கூடாது என்பதில் jayamravi உறுதியாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. jayamravi வெளியில் வந்த அதே நேரத்தில் துல்கர் சல்மான் தானும் விலகுவதாக அறிவித்தார். சித்தார்த் வெளிப்படையாகவே ட்வீட் போட்டுள்ளார். இப்போது ஒரே நேரத்தில் இளம் நடிகர்கள் மூன்று பேரும் விலகியது மணிரத்னத்திற்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இவர்களை சமாதானப்படுத்தும் முயற்சியில் சுஹாசினி மணிரத்னம் ஈடுபட்டுள்ளார். ஆனால் அது எந்த அளவிற்கு பாசிட்டிவாக மாறும் என்பது தெரியவில்லை. இதற்கிடையில் சிம்பு அறுபது நாள் கால்ஷீட் கொடுத்து ராஜஸ்தானில் உள்ள ஜெய்சால்மாரில் ஷூட்டிங் நடைபெற்று வருகிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். ஒருவேளை சிம்புவிற்கு படத்தில் அதிக முக்கியத்துவம் கொடுத்ததால் அவர்கள் வெளியேறினதாக சொல்வதில் எந்த அளவு உண்மை என்று தெரியவில்லை என பத்திரிகையாளர் சுந்தர் ஒரு கேள்வியை எழுப்பியுள்ளார். இதனால் நீண்ட நாட்களுக்கு பின் kamal மணிரத்னம் இணைந்துள்ள தக் லைஃப் படத்தில் சிம்புவால் வம்பு உருவாக்கியுள்ளது என்பது மட்டும் தெளிவாக்கியுள்ளது. இந்நிலையில் சில மாதங்களுக்கு முன் சென்னையில் ஷூட்டிங் நடைபெற்றது. பின்பு மக்களவை தேர்தலில் kamal பிரச்சாரம் செய்ததால் படப்பிடிப்புக்கு கொஞ்சம் பிரேக் விட்டிருந்தார். இதனையடுத்து kamal தற்போது பழையபடி ஃபுல் ஃபார்முக்கு வந்துவிட்டதால் தக் லைஃப் மொத்த டீமும் ஷூட்டிங்காக டெல்லிக்கு போயிருக்கிறார்கள். அங்கே இருக்கும் ரெட் போர்ட்டில் படப்பிடிப்பு நடைபெற்று வருகிறது. அங்கே போன கமலை விட மணிரத்னத்துக்கு தான் அதிக ராஜ மரியாதை கிடைக்கிறதாம். பொதுவாக அங்கே ஷூட்டிங் எடுப்பது மிகப்பெரிய ரிஸ்க். ரெண்டு நிமிஷம் நின்னால் கூட கமாண்ட்ஸ் வந்து விடுவார்கள். ஆனால் அப்படிப்பட்ட இடத்தில் மணிரத்னம் சண்டை காட்சிகளை தெறிக்க விடுகிறாராம். அதுவும் கார், கன் ஷூட் போன்றவைகளை வைத்து அதிக ரிஸ்க் எடுத்து படப்பிடிப்பை நடத்தி வருகிறார். இந்த மாதிரி அதிக ரிஸ்க் எடுத்து மணிரத்னம் ஒரு படத்தை எடுத்தாலே அந்த படம் கண்டிப்பாக மக்களிடம் வெற்றி பெற்றுவிடும். அதனால் kamal மணிரத்னம் கூட்டணியில் உருவாக்கி வரும் தக் லைஃப் படமும் வெற்றி பெறுவதில் எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் இவர்களுடன் சிம்பு, த்ரிஷா, jayamravi மற்றும் துல்கர் சல்மான் போயிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட இருபது நாட்கள் ஷூட்டிங் அங்கே நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். மொத்த படப்பிடிப்பையும் வேகமாக முடித்து அடுத்த வருட பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள்.